நாம் இந்த மண்ணிற்காக உழைத்த ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கும் புலவர் கலியபெருமாள் அவர்களுக்கும் நூற்றாண்டு கொண்டாடுகிறோம் என்றால் உண்மையாகவே அந்த மண்ணில் தமிழரசனுடைய கரம் பிடித்து அன்று தமிழிலே தமிழ் தேசிய விடுதலைக்கு போராடிய போது அவரோடு களமாடிய அண்ணன் வேல்முருகன் ஒரு விலை எடுக்கிறார் என்றால் இதற்கு கொஞ்சமும் சம்பந்தமில்லாமல் பெரியாரே மண்ணின்ற சொன்ன ஒரு நபர் அவர் முந்திக் கொண்டு எடுக்கிறார். இந்த போராட்டமே மண்ணுக்காகத்தான். மண்ணு தான் அனைத்தும். மண்ணில் தான் நல்ல விளைபொருள் வரும், நல்ல மனிதர் வருவான். நல்ல காற்று இல்லாத இடத்தில், நல்ல மண் இல்லாத இடத்தில், நல்ல தண்ணீர் இல்லாத இடத்தில் நல்ல மனிதன் மட்டும் எப்படி வருவான்? ஆகவே உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை போராட்டங்களும் மண்ணின் விடுதலைக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பெரியாரின் பெருந்தொண்டனுக்கு ஆனைமுத்து அவர்களுக்கு நாங்கள் விழா நடக்கிறோம் என்றால் அதற்கு சிறிதும் தகுதி இல்லாத நபர்கள் அந்த விழாவை எடுப்பதாக நடித்தார்.
தாத்தாக்களின் புகழ் போற்றுவது மட்டும் நமது கடமை அல்ல, அவர்கள் கனவை நிறைவேற்றுவதுதான் அவர்களுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான புகழ் வணக்கமும் மரியாதையுமாக இருக்க முடியும். அவர்கள் நமக்கு கையெழுத்து சென்றிருக்கிற கனவை நிறைவேற்றுவதுதான் இன்றைய காலக்கடமை, வரலாற்று தேவையாக இருக்கிறது என்பதை இளைய தலைமுறை பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கு தொடங்கினேன்? இந்தியத்தில் தாத்தா கலிய பெருமாள் இளைய பெருமாளில். எங்கு தொடர்ந்தேன்? திராவிடத்தில். எங்கு நின்றேன்? தாத்தா கலிய பெருமாளில், இளைய பெருமாளில் தொடங்கி கலிய பெருமாளில் நின்றேன். காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்த மகன், திராவிட இயக்கத்தில் வளர்ந்த மகன், தமிழ் தேசிய தத்துவத்தில் தலைமகனாக நின்று கொண்டிருக்கிற காரணம் தாத்தா கலிய பெருமாள் அவர்கள். நாம் உணர்ந்து தெளிய வேண்டியது, நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது? பழச்சாறு கடைக்கு நூலகத்திற்கு கூட்டத்தை திருப்ப வேண்டியது இருக்கிறது. சாதி மத உணர்வில் இருந்து விடுபட்டு மொழி இனப்பற்று மேலோங்க வேண்டியது இருக்கிறது. சாதி மத உணர்ச்சி சாகாத வரை தமிழன் என்கிற இன உணர்ச்சி பிறக்காது. தமிழன் என்கிற இன உணர்ச்சி பிறக்காத வரை தமிழ் தேசிய இன ஓர்மை பிறக்காது. தமிழ் தேசிய இன ஓர்மை பிறக்காத வரை தமிழ் தேசிய இனத்திற்கென்று அரசியல் பிறக்காது. தமிழ் தேசிய இனத்திற்கென்று அரசியல் இல்லாது அதிகாரம் வெல்லாது. இதுதான் இருக்கிற யதார்த்த நிலை. இப்ப என்ன செய்யலாம் என்று என்னரும் உடன் பிறந்தார்கள், நீங்களே முடிவு செய்யுங்கள்.
நீங்கள் ஆழ்ந்து கவனியுங்கள். 2016 அரசியல் சாசனம் கொடுத்த 44 இடம் போக 22 இடம் பொது தொகுதியிலே ஆதி தமிழ் குடிகளுக்கும் தேவேந்திரருக்கும் கொடுத்தேன். பிறகு 2021 16 இடங்கள் கொடுத்தேன். உங்களால் நம்ப முடிகிறதா என் உடன் பிறந்தார்களே, பேரன்பமிக்க பெற்றோர்களே, பொது தொகுதியிலே ஆதி தமிழ் குடிகள் தேவேந்திர தம்பி தங்கைகளை நான் நிறுத்திய இடங்களில்தான் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகப்படியான வாக்கு என்பதை தமிழ் சமூகத்திற்கு நான் பேரறிவிப்பு செய்கிறேன். மக்கள் மாறவில்லை, மாறாது என்று நினைப்பதெல்லாம் வெற்றுக்கதை. கோடிக்கணக்கான பணம், பல ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருப்பவர்கள், புரையோடி போன சின்னம் உதயசூரியன் இரட்டலை கை தாமரை, கடைசி ஒரு வாரத்தில் மைக்கு சின்னம். எவன் வேட்பாளர் யார் வேட்பாளர் எவனுக்கும் தெரியாது. ஒத்த ரூபாய் காசு இல்லை. மொத்தமாகவே 3 கோடி நான் செலவழித்திருந்தால் பெரிய காரியம். 36,50,000 வாக்குகளை செலுத்தி மூன்றாவது பெரிய கட்சியாக்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக என் மக்கள் உயர்த்தி இருக்கிறார்கள் என்றால், மான உணவும் இன உணர்வும் கொண்ட மக்கள், இளைய பெருமாள் ஆனமுத்து கலிய பெருமானின் பேரனும் பேத்திகளும் இன்னும் சாகவில்லை, உயிரோடு இருக்கிறார்கள் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள் தன்மானமிக்க தமிழீழம் தம்பி தங்கைகள். இந்த 36 76 ஆகும், 76 1 கோடியே 26 ஆகும், நாடு எங்களுக்காகும். இது நடக்கும். நமக்கு எதிரி யார்? எங்கிருந்து இருக்கிறான்? எங்கிருந்து வந்தான்? நமக்குள்ளே நம்மை நாமே தாழ்த்தி வீழ்த்தி வந்தவன் போனவனுக்கெல்லாம் அதிகாரத்தை கொடுத்து விட்டு 500க்கு 1000த்திற்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் அல்லாடி கொண்டிருக்கிற அடிமையின மக்களாக நிற்கிறோம். தாய் நிலத்திலே உரிமை இழந்து அடிமை நிலையிலே நிற்கிறோம். அதிகார வலிமை இழந்து நிற்கிறோம். தமிழர் நிலத்தில் ஒரு கட்சி தொடர்ந்து தொடர்ந்து 234 தொகுதியிலும் போட்டியிட்டு தோற்று தோற்று போன போதும் 5வது முறையும் தனித்து போட்டியிடுகிற ஒரு கட்சி உண்டென்றால் அது நாம் தமிழர் என்ற தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் அரசியல் பேர் இயக்கம்தான். இந்த துணிவு, இந்த தெளிவு, இந்த நிமிர்வு எங்கிருந்து வந்தது? எமது முன்னவர்களிடத்திலிருந்து. எதற்கும் அஞ்சாத இந்த உரம், இந்த நிமிர்வு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரனிடத்தில் இருந்து வந்தது.
இப்போது நாம் என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? பொறுத்திருந்து பாருங்கள் 26இலே நாம் தமிழர் கட்சியின் ஆட்டத்தை. சமூக நீதி அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி கட்டமைக்கப்பட்டிருக்கின்றால் இந்த நிலத்திலே ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான், அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சமூக பிரதிநிதித்துவ அடிப்படையில் எல்லோருக்கும் தேர்தலில் வாய்ப்பு கொடுக்கப்படுதென்றால் அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான், நாம் தமிழர் கட்சியிலே மட்டும்தான். இங்கே நாம் செய்ய வேண்டியது இந்திய திராவிட அரசியலின் சூழ்ச்சியை அறிய வேண்டியது. இந்தியம் திராவிடம் தமிழ் தேசிய மக்களை பிளந்து பிரிக்கும். படையாச்சி, பறையர், தேவர், தேவேந்திரர், நாடார், கோனார், செட்டியார், பிள்ளை, முதலி, கவுண்டர், உடையார், இப்படி பல்வேறு சாதிய கூறுகளாக பிளந்து பிரிக்கும். இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர் என்று பிளந்து பிரிக்கும். பிரித்து பிரித்து சிதைத்து கூறு போட்டு இது அதிகாரத்தை பெற்று ஆளும். தமிழர்கள் பிளந்து பிரிந்து நின்றால்தான் இந்தியம் திராவிடம் வலிமை பெறும். இதை நன்கு உணர்ந்துக்கணும். படையாச்சி பறையர், தேவர் தேவேந்திரர் இந்த நிலத்தில் கெட்டியாக ஒட்டி நின்றால் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்க முடியுமா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக பெருமக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், கற்றறிந்த சான்றோர்கள் யாராவது ஒருவர் சொல்லுங்கள். சாதி மதங்களாக நாம் பிளந்து பிரிந்து நின்றோம். இவர்கள் கவனமாக பார்த்து கொண்டார்கள். அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, பழச்சாறு கடையில் கூட விடாது மதுக்கடைகளில் கூட வச்சார்கள். நூலகங்களிலே கூட விடாது திரை அரங்குகளிலே கூட வைத்தார்கள். சாராய கடைகளிலே வாய் வழியே போதை, திரை அரங்குகளிலே கண் வழியே காது வழியே போதை, வெளியே வந்தால் மீள முடியாத சாதி மத போதை மயக்கத்திலேயே தமிழ் இள மக்களையும் இன மக்களையும் இளைய தலைமுறை பிள்ளைகளையும் ஆழ்த்தி வீழ்த்தினார்கள். கேளிக்கைகளிலும் பொழுதுபோக்கிலையும் அதிக நாட்டம் கொண்ட மக்களை புரட்சிக்கு ஒருபோதும் தயார் செய்ய முடியாது. புரட்சியாளன் அண்ணன் தமிழரசன் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலின் முழுமையான மூன்று முதன்மையான காரணி, ஒன்று சாதி, இன்னொன்று மதம், மூன்றொன்று மது என்கிறார். கூடுதலாக திரைக்கவர்ச்சி.
எப்படிப்பட்ட ஒரு சான்றை சொல்லி அண்ணன் நமக்கு விளக்குகிறார் என்பதை புரியுங்கள். உழைக்கும் மக்களும் உழைப்பை சுரண்டி கொழுக்கிறவனும் எப்படி இருக்கிறான் என்று சிறையிலே கைது பண்ணி சிறைச்சாலையிலே காவல் நிலையத்திலே வைத்திருக்கிற போது அண்ணன் தமிழரசன் காவலரிடத்திலே காட்டுகிறார், எதற்காக இப்படி நீங்கள் போராடுகிறீர்கள் வைக்கிறீர்கள் என்று நாம் கேட்கிற போது, ஆண்டை அடிமை, உழைப்பவன், உழைப்பை சுரண்டுகிறவன் என்று இரண்டு வர்க்கம் இருக்கிறது. என்ன வர்க்கம்? ஏழை பணக்காரன் என்ற வர்க்கம். என்ன வேறுபாடு? இந்த பானையை போல, பானையின் வெளிப்பக்கம் போல எங்கள் உழைப்பை சுரண்டி கொழுப்பவனின் வயிறு, பானையில் உள்பக்கம் போல உழைத்து உழைத்து கொடுத்தவனின் உழைக்கும் மக்களின் வயிறு என்று உலகத்திற்கு உணர்த்துகிறார் புரட்சியாளர் அண்ணன் தமிழரசன் அவர்கள். அவன் ஆழ்ந்து கூர்ந்து தெளிந்து முடிவெடுத்தான். தமிழர்களுக்கு சாதிப்பற்று மதப்பற்றை ஊட்டி மொழிப்பற்று இனப்பற்று வரவிடாமல் பார்த்து கொண்டான். அப்போது என்ன? மொழி உணர்வு இன உணர்வு வராமல் சாதி உணர்வு மத உணர்வை மேலோங்க செய்தான், மேலோங்க செய்தான். சாதிக்கு இடம், மதத்திற்கு இடம், இப்படித்தான் இப்படித்தான் பிரித்து பிரித்து நம்மை வீழ்த்தினார்கள். தன்னின பகையால் மோதிக்கொண்டு தாழ்ந்து வீணு போனோம். பறையரின் வரலாற்று பகையன் படையாச்சி, படையாச்சியின் வரலாற்று பகைவன் பறையர். பாகிஸ்தான் இந்தியாவை கூட பேச்சுவார்த்தையில் சமாதானப்படுத்திவிட முடியும். பறையாச்சியும் பறையனையும் ஒன்றுபடுத்த முடியாது. ஒன்றுபடுத்தாது தமிழ் சமூகத்திற்கு விடுதலை என்பது சத்தியமாக சாத்தியமில்லை. தாத்தாக்கள் போகட்டும், அப்பாக்கள் போகட்டும், அண்ணன்கள் போகட்டும், தம்பிதங்கள் நீங்களாவது தெளிவு பெற்று உணர்ந்து தெளிந்து கிளர்ந்து எழுங்கள். தமிழ் சமூக ஓர்மை இல்லாது தமிழ் சமூகத்திற்கு அரசியல் வலிமை வராது. அரசியல் வலிமை இல்லாது தமிழ் சமூகம் அதிகாரத்தை வெல்லாது. இது சத்தியம். இது இளைய பெருமாள் கலிய பெருமாள் ஆனமுத்து மேல சத்தியம். அப்ப என்ன செய்யலாம்? நாம் அடிமைகள் என்பதை நாம் உணர வேண்டும். அடிமையில் முன்னடிமை, மூத்தடிமை, உயர்ந்த அடிமை, தாழ்ந்த அடிமை என்பது கிடையாது. நாம் நம் தாய் நிலத்திலே அதிகாரமற்ற அடிமைகளாக இருக்கிறோம் என்பதை முதலில் உணர வேண்டும். ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனை கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதைத்தான் நமது முன்னவர்கள் செய்தார்கள். இப்போது உங்கள் பிள்ளைகளும் ஊர் ஊராக தெரு தெருவாக செய்து கொண்டு வருகிறோம்.
நமது இறுதி இலக்கென்ன? இனத்தின் விடுதலை, உரிமை பெற்ற பாதுகாப்பான நல்வாழ்வு. வருங்கால தலைமுறைகள் நாம் முச்சந்தில் என்று கத்திக்கொண்டிருப்பது போல கத்திக்கொண்டிராது மகிழ்வான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுதான். நாங்கள் தான் இடஒதுக்கீடு பெற்றுத்தந்தோம் என்றால் இன்று வரை இடஒதுக்கீடு கட்டி நாம் போராடி கொண்டிருக்கிற நிலைமை ஏன் வந்தது? சமூக நீதியின் காவலர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க அஞ்சுவது ஏன்? ஏன்? எவ்வளவு காலம் தமிழர்களுக்கு உரிய இடத்தை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம் என்பது தெரிய வந்துவிடும் என்பதற்காக அஞ்சுகிறார்கள். இதை தவிர வேற என்ன? வேற என்ன? சனாதன ஒழிப்பை பற்றி பேசுகிறார்கள். பிறப்பினாலேயே ஒருவனுக்கு மிக உயர்ந்த பதவி கிடைத்துவிடும் என்பால், பிறப்பின் காரணத்தினாலேயே உயர்ந்த பதவி பொறுப்பு கிடைத்துவிடும் என்றால் அதுதான் சனாதனம். இவ்வளவு பெரிய நாட்டில் இல்லாத துணை முதல்வர் மறுபடியும் கருணாநிதி வீட்டில் தான் இருக்கிறார் என்று, அதுதான் சனாதனம். கருணாநிதிக்கு மகனாக பிறந்ததனாலே அவர் முதல்வர், அவர் இருக்கும்போது அவர் துணை முதல்வர். ஐயா ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்ததனாலேயே தம்பி உதயநிதி துணை முதல்வர். அப்போது இந்த மண்ணிலே உழைக்கும் அடித்தட்டு மக்கள், அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி வர்க்கத்தின் சொந்தங்கள், இந்த நிலத்தின் பூர்வீகுடி மக்கள், எங்களுக்கு ஒரு உரிமையும் இல்லையா? நான் தான் உங்களுக்கு 3 விழுக்காடு தந்தேன், நான் தான் உங்களுக்கு 4 விழுக்காடு இடம் தந்தேன். நீங்கள் இருக்கிற இடம் யார் தந்தது? அது நாங்கள் தந்தது. இதை என்றைக்கு நீ உணர்ந்து தெளிகிறாயோ அன்றைக்கு நீ நிமிர்ந்து விடுவாய். இந்த பெருமக்கள் ஆற்றிய அரும்பணி அது அற்பத்தனமானது, வீணானது, தேவையற்றது என்று ஆகிவிடாமல் அது அரிய பெரிய காரியம் என்பதை நாம் வென்று முடித்து காட்ட வேண்டும். ஒரு காலம் வருகிறது, நம்முடைய தாத்தாக்கள் ஆனமுத்துவிற்கும் தாத்தா கலியபெருமாளுக்கும் நினைவிடம் கட்டி சிலை திறக்கிற காலம் தமிழ் தேசிய அரசு செய்யும். அண்ணன் தமிழரசனுக்கு சிலை எடுத்து அரசு விழாவாக போற்றும் இந்த பெருமக்களின் நினைவு நாட்களை போற்றுகிற காலம் வரும். அண்ணன் தமிழரசன் அடக்கம் செய்த இடத்திலே வேலி போட தடை. எல்லாவற்றையும் இதய சுவற்றிலே எழுதி எழுதி வைத்திருக்கிற பிள்ளைகள் வஞ்சம் தீர்க்கும், வஞ்சம் தீர்ப்போம். எதையெல்லாம் நீ மறைத்து மூடி எங்கள் அடையாளங்களை ஒடுக்க நினைக்கிறாயோ அதே அடையாளங்களை தூக்கி கொண்டு கிளர்ந்து எழுகிறோம் தமிழ் தேசிய இளம் தலைமுறை பிள்ளைகள்.
இப்போது நமக்கு இருக்கிறது ஒன்றுதான். எனக்கு இருக்கிற பெரிய வருத்தம், இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் என் அண்ணன் தமிழரசன் இந்த நிலத்திலே உயிரோடு இருந்திருந்தால் சாதி என்று சொல்வதற்கு முன்பு சா என்கிற போதே சாகடித்திருப்பார். இந்த தமிழ் சமூகம் சாதிய மத உணர்வற்று மொழி இனப்பற்று கொண்டு என்றைக்கோ ஓர்மைப்பட்டு பேரெழுச்சி கொண்ட பேரினமாக மாறி தன் அதிகாரத்தை கைப்பற்றி தன்னுடைய காட்டு வளம், கடல் வளம், நிலவளம், மலை வளம், மண் வளம், மக்கள் நலம் எல்லாவற்றையும் காப்பாற்றி உலகத்தின் தலை சிறந்த இனமாக போயிருந்திருக்கும். அது இல்லாது போனது பெருந்துயரம், பெருங்கொடுமை. ஆனால் அவர்கள் வழிவழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் நாம் அப்படி விட்டுவிட்டு சென்று விட முடியாது. இந்த வரலாற்று பெரும் கடமையை நாம் நம் தோள்களில் சுமந்து செல்கிறோம். இந்த மூவரும் தலைவர் பெருமக்களுக்கு முன்னே நாம் ஏற்றிய அந்த ஈகை சுடர் எரியும் பெருநெருப்பு நம் இதயத்தில் அணையாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதை ஒவ்வொரு என் தமிழ் தம்பி தங்கைகளும் அந்த பெருநெருப்பை அடைகாத்து நம் இலக்கை அடையும் வரை ஒன்றுபட்டு நின்று உழைத்து நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை பெற்று, இது நம் தேசம், தமிழ் தேசம், இங்கு வாழ்கிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மணல் வளம், கடல் வளம் எல்லாவற்றையும் காக்க, எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு, பெண்களுக்கான உரிமை, சாதிய இழிவு, தீண்டாமை கொடுமை ஒழிப்பு, இவற்றையெல்லாம் செய்வதற்கு ஒரு அரசியல், அந்த அரசியல் தமிழ் தேச அரசியல். இதை புரிந்து கொண்டு என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அரும்பாடாற்ற வேண்டும்.